அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to channel alliswellmydear. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சேனல் முழுக்க முழுக்க அரபி ஓத தெரியாதவங்களுக்காக குரானையும் ஹதீஸையும் துவாக்களையும் சூறாக்களையும் கற்றுத்தரக்கூடிய ஒரு தளம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது என்னென்னா, ரசூலா சொல்லும்போது உங்களிடம் இரண்டு விஷயங்களை நான் விட்டு செல்கிறேன், அதை நீங்கள் பற்றி பிடித்திருக்கும் காலமெல்லாம் வழி கெடவே மாட்டீங்க. அது ஒன்று அல்லாஹுடைய வேதம் குரான், இரண்டாவது ரசூலாவோட வழிமுறை ஹதீஸ். ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்மளுடைய வாழ்க்கை நெறியாக கொண்டோன்னா என்றைக்குமே நம்ம வழி தவற மாட்டோம். ஆமீன். அந்த வகையில் இன்றைக்கி ரசூலா நமக்கு கற்று தந்துட்டு போன அவங்களுடைய வாழ்க்கை நெறியாகவே கொண்ட சில ஹதீஸ்களை நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவது, நம்ம எப்போ பள்ளிவாசலுக்கு சென்றாலும் இரண்டு ரக்காயத்துகள் தொழாமல் அமரக்கூடாது. இதை மஸ்ஜிதுக்கான காணிக்கைன்னு சொல்லுவோம், தஹியத்துல் மஸ்ஜித். அடுத்து, நம்மளுக்கு வாழ்க்கை வசதி அதிகமாக இருக்கிறது செல்வம் கிடையாது, மாறாக நமக்கு போதுங்கிற மனசு இருந்தாதான் அது உண்மையான செல்வம் அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு எப்போவுமே போதுமென்ற மனசு இருந்தாவே அதுவே உண்மையான செல்வங்கிறத நினைவில் வச்சுக்கணும். அடுத்து, இறந்தோரை எப்போவுமே பேசக்கூடாது. இறந்தவங்களை நம்ம திட்டுறது கூடவே கூடாது. ஏன்னா அவங்க செஞ்ச நன்மை தீமையை அல்லாஹ் கிட்ட போய் பெற்றுட்டாங்க. அடுத்து, வியாபாரத்தில் அதிகமாக சத்தியம் செய்யக்கூடாதுன்னு ரசூலா எச்சரிச்சிருக்காங்க. ஏன்னா அது பொருளை விலை போக செஞ்சிடும், ஆனால் அதுக்கான வளத்தை அழித்திடும் அப்படின்னு. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே காலணி அணியும் போது, அதாவது செப்பல் அணியும் போது முதல்ல வலது சைட்லேருந்து அணியணும், வலக்காலில் அணியணும். கலற்றும் போது இடது காலிலிருந்து கலற்றணும். இது எப்போவுமே ரசூலா ஃபாலோ பண்ணின ஒரு விஷயம். இதை நம்ம சிறிய விஷயமா என்றைக்கும் எண்ணாமல் எப்போவுமே எல்லாத்துலேயுமே வலதிலிருந்து தொடங்குறது சொன்னால், அதனால எப்போவுமே நம்ம காலணி அணியும் போதும் வலது காலில் முதல்ல அணியணும், கலற்றும் போது இடது காலிலிருந்து கலட்டணும். இஸ்லாத்திலேயே சிறந்தது எது அப்படின்னு கேட்டதுக்கு ரசூலா என்ன சொன்னாங்கன்னா, யாருடைய நாவிலிருந்தும் கரத்திலிருந்தும் பிற முஸ்லீம்கள் பாதுகாப்பு பெறுறாங்களோ அவரின் செயலே சிறந்தது அப்படின்னு. அப்போ நம்மளுடைய நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளையும் சரி, நம்ம கையால் பிறருக்கு ஏற்படுத்தக்கூடிய துன்பங்களிலிருந்தும் சரி மிக மிக கவனமாக இருக்கணும். இதிலிருந்து விலகி இருக்கிறதே நமக்கு சிறந்தது. அடுத்து, நம்மளுடைய ஒரு செருப்பு வார அறிந்து விட்டா அதை சீராக்காத வரை ஒரே ஒரு செருப்பில் நடக்க வேண்டாம். நம்மளுடைய செருப்பு வார அருந்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதை நம்ம சரி செஞ்சு திருப்பியும் இரண்டு செருப்பையும் ஒன்றாக அணியாத வரைக்கும் ஒத்த செருப்பை அணியக்கூடாது.
இஸ்லாத்தில் சிறந்தது எது அப்படின்னு கேட்டதுக்கு ரசூலுல்லாஹ் இன்னொரு பதில் சொல்லியிருக்காங்க. பசித்தோருக்கு நீங்கள் உணவளிக்கிறதும் நீங்கள் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்றதும் தான் இஸ்லாத்தில் சிறந்தது அப்படின்னு. பசித்தோருக்கு உணவளிக்கிறது சரி, அதே நேரத்தில் நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி தெரியாதவங்களாக இருந்தாலும் சரி நம்ம சலாம் சொல்றது நம்ம மீது கடமை. அதனால் நம்ம பசித்தோருக்கு உணவளிப்பதும் அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்றதும் இஸ்லாத்தில் சிறந்தது. அடுத்து ரசூலா சொல்லும்போது அல்லாஹுக்கு அஞ்சிக்கோங்க, உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடந்துக்கோங்க. அதாவது நமக்கு எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் சரி எல்லா குழந்தைகளையுமே சரிசமமாக தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ரசூலா அதை நமக்கு எச்சரிச்சிருக்காங்க. அல்லாஹுக்கு அஞ்சி கொள்ளுங்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு மத்தியில் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதிரியும் ஒருத்தவங்களுக்கு ஒரு மாதிரியும் இருக்கக்கூடாது. எல்லா பிள்ளைங்களுக்கும் மத்தியிலும் நீதமாக நடந்துக்கணும். அடுத்து சொல்லும்போது நம்ம தனியாக தொழுவதை விட ஜமாத்தா தொழுவது 27 மடங்கு சிறந்தது. எப்போவுமே ஆண்களுக்கு ஜமாத்துங்கிறது கடமை. அதே நேரம் அதுக்கான பலன் தெரிஞ்சோம் அப்படின்னா அதை நம்ம மிஸ் பண்ணவே மாட்டோம். தனியாக தொழறதை விட ஜமாத்தா தொழறது 27 மடங்கு சிறந்தது. இதை பெண்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதும் நிச்சயமாக இந்த நன்மைகளை பெற கண்டிப்பாக முயற்சி செய்யலாம். ஏன்னா 27 மடங்கு சிறந்ததாக இருக்கக்கூடிய ஜமாத்தை என்னென்னைக்கும் மிஸ் பண்ணிடக்கூடாது. அடுத்து பாங்கு சொல்லப்படுவதை நம்ம கேட்டோம் அப்படின்னா, அதாவது பாங்கு சொல்பவரை முஅத்தீன்னு நம்ம சொல்லுவோம். பாங்கு சொல்லப்படுவதை நம்ம செவியுற்றால் முஅத்தீன் என்ன சொல்கிறாங்களோ அதையே நம்மளும் சொல்லணும். அதாவது பாங்குக்கு பதில் அளிப்பது நம் மீது கடமை. எப்படின்னா பாங்கு சொல்வதை வந்து அதை அப்படியே திருப்பி சொல்லணும். அவங்க சொல்லி ஒரு ஒரு வார்த்தைகளையும் சொல்லி முடித்ததுக்கு அப்புறம் அதே நேரம் ஹையால ஸ்வலா ஹையாலல் ஃபலான்னு சொல்லும்போது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா அப்படின்னு சொல்லணும். இது சுன்னா. அதாவது பாங்கு சொல்லப்படுவதை நீங்கள் செவியுற்றால் முஅத்தீன் சொல்வது போல் நீங்களும் சொல்லுங்கள் அப்படின்னு ரசூலா நமக்கு கற்று தந்திருக்காங்க. பாங்கு சொல்லும்போது நமக்கு எப்படி பதில் சொல்லணும், பாங்கு முடிச்சதுக்கப்புறம் எந்த துவாக்களை ஓதணும், அதுக்கான நன்மைகள் என்னென்னங்கிறத நம்ம சேனலில் ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்து கற்றுக்கோங்க. நம்ம எப்போவுமே அல்லாஹ்வுடைய வார்த்தைகளான குர்ஆனை மட்டும் இல்லை, ரசூல்லாவோட வழிமுறையான ஹதீஸையும் பின்பற்றுறது நம் மீது கடமை. அதனால் என்னென்னைக்கும் இது ரெண்டையும் பற்றி பிடித்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் நேரான வழியில் செல்வோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.